களத்தில் இறங்கி பணி செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் ஒரு பக்கம் வந்து தனித்து போட்டின்னு வெளிப்படையாக சொல்லிட்டார். இன்னைக்கு தேர்தலுக்கு நான்கு கட்டமைப்புகளாக தான் களம் இருக்குது. ஒன்று திமுக ப்ளஸ் திமுக கூட்டணிகள், இன்னொன்று அதிமுக பாஜக கூட்டணி, இந்த பக்கம் பார்த்தா தமிழக வெற்றி கழகம் விஜய், அப்போ இன்னொருத்தர் பார்த்தா சீமான நாம் தமிழர் கட்சி, இப்படிங்கிற நான்கு முனை போட்டியாக தான் இருக்குது. இந்த நான்கு முனை போட்டியிலும் சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சவால் என்ன அப்படின்னா, அவர் இப்போ பல இடங்களில் திமுக, அதிமுக, அது அடுத்து காங்கிரஸ், அதுக்கு பிறகாக தான் எந்த கட்சியாக இருந்தாலும். அதில் இப்போ நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. இன்னைக்கு செயல்பாட்டில் பேச்சுவார்த்தைகளை பயன்படுத்துவோம் மூன்றாம் இடம் நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இளைஞர்களுடைய ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு இருந்தது. எப்போ வரைக்குமே இருந்ததுன்னா இப்போ வரைக்குமே இருக்குது. ஆனாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வரவுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த போக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஆரம்பத்தில் தம்பி என்ன பண்ணாலும் நான் எதிர்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாலும் இன்னைக்கு தேதிக்கு அவர் அடிக்கிற அடின்றது சரியான அடி அடிக்கிறார். திமுகவை விட, அதிமுகவை விட, பாஜகவை விட சீமான் அவர்கள் கடுமையாக தமிழக வெற்றி கழகத்தை தாக்கிட்டு இருக்கார். இந்த தேதிக்கு யார் யாரெல்லாம் லைம் லைட்டில் இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் அடித்தோம்னா ஈஸியாக நம்ம வந்து மக்கள் மத்தியில், சமூகத்துக்கு மத்தியில் நம்மளுடைய பெயர் வந்து நிலைச்சு நிற்குங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்தாரான்றது தெரியல. இது இயல்பாகவே எல்லா அரசியல் கட்சிகளும் இதை செய்வாங்க. சீமான் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த கிரௌடு உள்ளபடி எல்லா அரசியல் கட்சிகளுக்குள்ளுமே ஒரு தயக்கத்தையும் ஒரு ஒரு பயத்தை கொடுத்துருக்குனே வந்து பல அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த பயம் சீமான் அவர்களுக்குள்ளும் இருக்கு அப்படிங்கிறதுனுடைய எதிர்விளைவாகத்தான் தொடர்ச்சியாக தமிழ் தேசியம், தமிழ் உணர்வு, அதே போல வந்து இயற்கை, சுற்றுச்சூழல், தமிழர் தொன்மைன்னு சொல்லி இப்படி பாரம்பரியத்தை மையப்படுத்தி அவருடைய வியூகங்கள்ல வந்து செயல்பட்டு இருக்கார். எல்லாருமே அடிக்க வேண்டிய தேவை சீமான் இருக்கு. அக்டோபஸ் கைகளால் எல்லாருமே ஒரு தட்டு தட்டக்கூடிய வேலையை ரொம்ப அழகாகவே சீமான் அவர்கள் செஞ்சுட்டு இருக்கார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் சீமான் அவர்களுடைய தேர்தல் வியூகம் தான் என்ன. ஆடு மாடுகளுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடுன்னு சொல்லி இயற்கை மாநாடுகளை நிறைய நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. என்னதான் பண்ண போறாருங்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம தேடிட்டு இருக்கும்போது நமக்கு சில செய்திகள் கிடைச்சது. அந்த செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பகிர்ந்து கொள்ளலாம்னு இருக்கேன். சீமான் அவர்களுடைய பொறுத்த அளவுக்கு அவருடைய கொள்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் தேசியம், அதே போல தனித்து போட்டி, இந்த ரெண்டு கான்செப்ட் வந்து சீமான் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கார். இந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திக்கும் போது கூட அவருடைய தேர்தலுடைய பர்சன்டேஜ் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்துச்சு வாக்கு சதவீதம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய தேர்தல், அந்த லோக்சபா எலெக்ஷனில் அவருடைய தேர்தல் வாக்கு சதவீதம் எடுத்துக்கிட்டா மூணு புள்ளி ஒன்பது சதவீதம், கிட்டத்தட்ட நான்கு சதவீதம். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் அவருடைய வாக்கு சதவீதம் ஆறு புள்ளி எட்டு ஒன்பது, கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீதம் கிட்ட வந்துடுச்சு. அதில் அப்படியே அடிச்சுட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம், கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம், முப்பத்தாறு புள்ளி அஞ்சு லட்சம்ன்றாங்க, முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வந்து வாங்கியிருந்தார் சீமான் அவர்கள். மிகப்பெரிய அளவில் கட்டமைப்பு, மிகப்பெரிய அளவில் அதிமுக திமுக போல மிகப்பெரிய அளவில் தேர்தல் கட்டமைப்புகள், அதே போல தொகுதி வாரியான கட்டமைப்பு, பூத் கமிட்டி லெவலில் கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சியான்னு கேட்டால் அந்த அளவுக்கு பெரிய பிரம்மாண்டமான கட்சியாக நாம் தமிழர் கட்சியை பார்க்க முடியாது. ஆனாலும் சீமான் அப்படிங்கிற ஒரே ஒரு பேருக்காக, தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கொள்கைக்காக மிகப்பெரிய அளவில் மக்கள் திரண்டிருக்காங்கன்றது மிகப்பெரிய வரவேற்புக்குரிய ஒரு விஷயமாக தான் அது பார்க்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்குமே ஒரு தொகுதிகளில் கூட சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி, சீமானோ சீமானுடைய நாம் தமிழர் கட்சியோ வெற்றி பெறவில்லை. ஆனாலும் தொடர்ச்சியாக களத்தில் பயணிச்சுட்டு இருக்காங்கன்றது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். ஸோ எந்த அடிப்படையில் இவங்க ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறாங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எல்லா அரசியல் கட்சிகளுமே இன்னைக்கு தேதிக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு ரன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் புது புது ஸ்ட்ராட்டஜிஸாக இறக்கி புது புது வியூகங்களை வகுத்து வித்தியாசமான தேர்தல் களமாக தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் கிட்ட, எட்டு எட்டு ஒன்பது மாதம் கிட்ட இருக்குது. ஆனாலும் தங்களுடைய கட்சியில் நூறு வேட்பாளர்களுடைய லிஸ்ட்டை வந்து கொடுத்துட்டாரு சீமான் அவர்கள். இவ்வளவு மும்முரமாக களத்தில் இறங்கி பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் ஒரு பக்கம் வந்து தனித்து போட்டின்னு வெளிப்படையாக சொல்லிட்டார். இன்னைக்கு தேர்தலுக்கு நான்கு கட்டமைப்புகளாக தான் களம் இருக்கு. ஒன்று திமுக பிளஸ் திமுக கூட்டணிகள், இன்னொன்று அதிமுக பாஜக கூட்டணி, இந்த பக்கம் பார்த்தா தமிழக வெற்றி கழகம் விஜய், அப்போ இன்னொருத்தர் பார்த்தா சீமான நாம் தமிழர் கட்சி, இப்படிங்கிற நான்கு முனை போட்டியாக தான் இருக்கு. இந்த நான்கு முனை போட்டியிலும் சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சவால் என்ன அப்படின்னா, அவர் இப்போ பல இடங்கள்ல கிட்டத்தட்ட அதி இந்த லாஸ்டாக நடந்த அந்த லோக்சபா எலெக்ஷன்ல கூட அதிமுகவை பின்னுக்கு தள்ளி ஒரு ஏழு எட்டு இடங்கள்ல அவங்க ரெண்டாம் இடமே பிடிச்சிருந்தா கூட தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு தேதிக்கு அவங்க வந்து மூன்றாவது இடம் அல்லது நான்காவது இடம். ஏன்னா மூன்றாவது இடம் ஏன் அப்படின்னா, காங்கிரஸ் வந்து நீங்க என்னதான் காங்கிரஸ் வளரல, காங்கிரஸ் தேஞ்சிக்கிட்டு இருக்கு, காங்கிரஸ் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு குறை சொன்னாலும் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய, நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய பட்டியல் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது திமுக, அதிமுக, அது அடுத்து காங்கிரஸ், அதுக்கு பிறகாக தான் எந்த கட்சியாக இருந்தாலும். அதில் இப்போ நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. இன்னைக்கு செயல்பாட்டில் பேச்சுவார்த்தைகளை பயன்படுத்துவோம் மூன்றாம் இடம் நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இளைஞர்களுடைய ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு இருந்தது. எப்போ வரைக்குமே இருந்ததுன்னா இப்போ வரைக்குமே இருக்குது. ஆனாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வரவுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த போக்கு அப்படிங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு. அவங்களோட அணுகுமுறை டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சுன்ற மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுடைய வரவை பொறுத்தளவுக்கு அவர் ஆரம்பத்தில் கூட்டணி வருவாங்கன்ற மாதிரி எதிர்பார்த்தார். ஆனால் ஒரு பக்கம் பெரியார், இன்னொரு பக்கம் அம்பேத்கர், திராவிடம், தமிழ் தேசியம், இந்த மண் நீர் கண்கள் பேசின உடனேயே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு சீமான் அவர்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ஆரம்பத்தில் தம்பி என்ன பண்ணாலும் நான் எதிர்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாலும் இன்னைக்கு தேதிக்கு அவர் அடிக்கிற அடின்றது சரியான அடி அடிக்கிறார். திமுகவை விட, அதிமுகவை விட, பாஜகவை விட சீமான் அவர்கள் கடுமையாக தமிழக வெற்றி கழகத்தை தாக்கிட்டு இருக்கார். இது புதுசான்னு கேட்டா இது புதுசு கிடையாது. ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் விஜயகாந்த் அவர்களுடைய வருகையின் போது கூட சீமான் அவர்கள் என்ன சொன்னார்னா, இது தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கான போட்டிங்கிற மாதிரி, இது போருங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு விஜயகாந்த் அவர்கள் லைம் லைட்ல இருந்தார், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அடுத்தடுத்த தேர்தலை சந்திக்கும் போது விஜயகாந்த் மிகப்பெரிய ஒரு மாஸ் கிரௌட் விஜயகாந்த் அவர்கள் பின்னாடி இருந்துச்சு, தேமுதிக பின்னாடி இருந்துச்சு. அதை அடிச்சாதான் நம்ம இந்த இடத்துல நிலைக்க முடியுங்கிற ஒரு வியூகத்தை வந்து அவர் பாயிண்ட்ல அந்த பாயிண்ட்டை கரெக்டாக பிடிச்சி அதை ஃபாலோ பண்ணார். அதே போல ரஜினிகாந்த் அவருடைய டாக் வந்துச்சு, அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லி வந்த டைம்லயே அப்போ என்ன சொன்னார்னா I am waiting அப்படிங்கிற ஒரு டைலாக்கை போட்டதோடு சண்டை வந்து யாருக்குன்னா சண்டை வலுவாக நடக்கும், இது மான தமிழனுக்கும் மராட்டியனுக்கும் நடக்கிற பிரச்சனைன்ற மாதிரி ஒரு போடு போட்டார். அதே போல விஜய் அவர்களுடைய வருகைக்கு பின்னாலையும் ஒரு விஷயத்த சொன்னார், லட்சிய கூட்டத்துக்கும் ரசிகர் கூட்டத்துக்குமான போருங்கிற மாதிரி இந்த தேதிக்கு யார் யாரெல்லாம் லைம் லைட்ல இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் அடிச்சோம்னா ஈஸியாக நம்ம வந்து மக்கள் மத்தியில் சமூகத்துக்கு மத்தியில் நம்மளுடைய பெயர் வந்து நிலைச்சு நிற்குங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்தாரான்றது தெரியல. இது இயல்பாகவே எல்லா அரசியல் கட்சிகளும் இதை செய்வாங்க. சீமான் அவர்கள் இன்னைக்கு தேதி போட்டியாக பார்க்கக்கூடிய நபராக, ஏன்னா மூன்றாம் இடம் வரும்பொழுது தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த கிரௌடு உள்ளபடி எல்லா அரசியல் கட்சிகளுக்குள்ளுமே ஒரு தயக்கத்தை ஒரு ஒரு பயத்தை கொடுத்துருக்குனே வந்து பல அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த பயம் சீமான் அவர்களுக்குள்ளும் இருக்கு அப்படிங்கிறதுனுடைய எதிர்விளைவாகத்தான் தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் கடுமையாக விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காருன்ற குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் வந்துகிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தால் சீமான் அவர்களுடைய மெயின் கோரா எடுத்துட்டோம்னா தமிழ் தேசியம்னு வரும்பொழுது தமிழ் தேசியத்துக்கு எதிரியாக திராவிடத்தை அவர் வந்து முன்னாடி நிப்பாட்டுறாரு. பெரியாருடைய எதிர்ப்பு, இந்த பெரியார் எதிர்ப்புல கூட விஜய் அவர்கள் பெரிய அளவில் எந்த ஒரு அசைவுகளும் இல்லைங்கிற மாதிரியான விமர்சனம் வைக்கப்பட்டது ஒரு பக்கம். ரெண்டாவதாக மாநாடுகள் மூலமாக மக்களை சென்றடையக்கூடிய ஒரு வேலை, தொடர்ச்சியாக ஆடு மாடுகள் சம்பந்தப்பட்ட மாநாடாக இருக்கட்டும், நீங்கள் நடத்த மரங்களின் மாநாடு, அடுத்ததாக அவர் வந்து வேளாண்மை சம்பந்தப்பட்ட மாநாடு, மீன்பிடி தொழிலை ஊக்குவிக்கக்கூடிய அளவில் அதை பாதுகாக்கக்கூடிய அளவில் மாநாடு, தமிழ் வணிகர்கள் பாதுகாப்பு மாநாடு, பல மாநாடுகள் நடத்த திட்டமிட்டிருப்பதெல்லாம் தொடர்ச்சி செய்திகள் மூலமாக நம்மளால் பார்க்க முடிகிறது. இது ஒரு பாயிண்ட். ஒரு பக்கம் திராவிட எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் சிம்பத்தி வைஸா எப்படி மக்களை வந்து ஈர்க்கணுங்கிற ஒரு விஷயத்தை சீமான் அவர்கள் பிடிச்சிருக்கு, அந்த பல்ஸ் அவர் வந்து பிடிச்சிட்டாருன்ற மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. மூணாவதா தமிழ் தேசியம், தமிழ் உணர்வு, அதே போல வந்து இயற்கை, சுற்றுச்சூழல், தமிழர் தொன்மைன்னு சொல்லி இப்படி பாரம்பரியத்தை மையப்படுத்தி அவருடைய வியூகங்கள்ல வந்து செயல்பட்டு இருக்காரு. ஒரு பக்கம் திராவிட எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் சிம்பத்தி வைஸா மரங்களுக்கு இயற்கை சூழலுக்கான மாநாடு, இன்னொரு பக்கம் அதை செயல்படுத்தக்கூடிய விதமாக தமிழர் தொன்மை, தமிழர் பாரம்பரியம், தமிழ் தேசியம்ன்ற மாதிரி இப்படி மூணு நாலு ஸ்ட்ராட்டஜி வைஸா அவர் வந்து அடிச்சிட்டு இருக்காரு. இந்த இடத்துக்கு நீங்க வரும்பொழுது என்னதான் வந்து முதல்வருடைய சந்திப்புக்கு முன்னாடி ஒரு பேச்சு, சந்திப்புக்கு பிறகு ஒரு பேச்சு சீமான் பேசுறாரு விமர்சனம் வச்சா கூட தேர்தல் களத்துல நான்கு முனை போட்டி சீமான் அவர்கள் போட்டியிட போறாருன்ற கட்டத்துக்கு வந்துட்டாருன்னா எல்லாருமே அடிக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு. திமுகவையும் அடிச்சுதான் ஆகணும், அதிமுகவையும் அடிச்சுதான் ஆகணும். ஏன்னா அவர் ரெண்டாவது இடத்துக்கு நகரணும், முதல் இடத்துக்கு நகரங்கிற ஒரு ஒரு குறிக்கோளோட செயல்பட்டு இருப்பதாக சீமான் அவர்கள் சொல்லும் பொழுது எல்லாருமே அடிக்க வேண்டிய தேவை சீமான் இருக்கு. ஆக்டோபஸ் கைகளால எல்லாருமே ஒரு தட்டு தட்டக்கூடிய வேலையை ரொம்ப அழகாவே சீமான் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆயிரம் குற்றச்சாட்டுகள் சீமான் மீது வைக்கப்பட்டாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல சீமான் அவர்களுடைய நகர்வுங்கிறது ஒரு பாலிடிக்ஸை ரொம்ப ஸ்மூத்தா கொண்டுட்டு போறாருங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. சவால்னு எடுத்துக்கிட்டா சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலே விஜய், அதே போல தமிழக வெற்றி கழகம், அந்த தொண்டர்கள் எந்த அளவுக்கு இது வந்து சீமான் அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுக்க போகுதுங்கிறது தான் இங்க விஷயமே. ஏன்னா இவர் தொடர்ச்சியாக ரசிகர் கூட்டம்ன்ற டேக்லைனை பயன்படுத்துவதாக இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக வந்து அணிலுங்கிற மாதிரி வார்த்தையை ரொம்ப வெளிப்படையாகவே அவர் வந்து பயன்படுத்துறாரு. இது பலராலும் வந்து முகம் சுளிக்கக்கூடிய விஷயமாக தான் இது வந்து பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா இந்த மாநாடு நடத்துறதா இருக்கட்டும், இல்லை பொதுக்கூட்டங்களை பேசுறதா இருக்கட்டும், இந்த அணிலுங்க அணில் அணில் நீ ஏன் அங்கிள் அங்கிள்னு கத்துற, ஜங்கிள் ஜங்கிள்னு கத்துறன்னு சொல்லி சீமான் அவர்கள் ரொம்ப புது வெளியில் பேசுறது, விஜய் அவர்கள் வந்து அங்கிள்னு பேசுறது அந்த ரசிகர்களுக்கையும் அவங்க தொண்டர் கூட்டத்தையும் ஒரு மாதிரி சந்தோஷப்படுத்துதுன்னா, இப்போ நீங்கள் பேசுறது உங்கள் தொண்டர்களையும் உங்கள் ரசிகர்களையும் சந்தோஷப்படுத்துற மாதிரி தானே அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுது இல்லையா? இப்போ எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருமே கொண்டு வந்தக்கூடிய வேலையை செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரோ சீமான் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வைக்கப்படுகிறது. இதில் குறிப்பாக சீமான் அவர்கள் அந்த மரங்களின் மாநாடு டைம்ல பேசின விஷயங்கள் வந்து ரொம்ப சில இடங்களில் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்ட விஷயமாவும் மாறி இருக்கு. இதுல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த காட்டில் இந்த காட்டில் தான் அந்த மாநாடு, சைதை துரைசாமியுடைய காடுன்னு நினைக்கிறேன், அந்த காட்டில் தான் அந்த மாநாடு நடத்தினாங்க. அந்த டைம்ல என்ன பேசுறாருன்னா, புலிகள் நுழைந்த உடனேயே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். ரொம்ப வந்த உடனேயே அவர் ஓப்பன் டாக்லேயே அவர் சொல்லக்கூடிய முதல் அடித்த விஷயமே விஜய் அவர்கள் தான். அப்போ விஜயை அவர் ஒரு ஆப்போனண்ட்டாக அவர் வந்து எடுத்துக்கிட்டார். ஆனால் இந்த ஆப்போனண்ட்டாக எடுத்துக்கிட்ட வேலையை விஜய் செஞ்சாருன்னு கேட்டால் விஜய் அவர் வந்து கன்சிடரே பண்ணலைங்கிற மாதிரியான விமர்சனங்களும் ஒரு பக்கம். ஏன்னா மாநாட்டில் கூட கடுமையாக விமர்சனம் செய்த சீமான் அவர்களை பற்றி அந்த பேரையோ அந்த கட்சியை பற்றியோ பெரிய அளவில் எதுவுமே எந்த இடத்துலையுமே பேசலை. ஒரு கதை ஒன்று சொன்னார், அந்த கதையில் இது இவருக்கு தான் சொல்லி டீகோட் பண்ணக்கூடியவங்களாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் இவர் தொடர்ச்சியாக பார்த்தோம்னா ஒரு கருத்தை சொன்னால் சிரிக்கிறாங்க, அதே கருத்தை வேற ஒருத்தர் சொன்னால் ரசிக்கிறாங்க, அதுக்காக வந்து நான் நடிச்சுட்டா திரும்ப முடியும்னு சொல்லி கேட்டிருந்தார். மே மேற்கொண்டு என்ன சொல்றாருன்னா, நல்ல கல்லை நல்ல கண்ணு ஐயா யாரென்று தெரியாததால் தான் நடிகன் நாடாள துடிக்கிறான், நீ பின் செல்கிறாய், கலையை போற்றலாம் கொண்டாடலாம், ஆனால் எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைக்க வேண்டும்ங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது ஒரு நடிகங்கிறனால தான் அவங்க பின்னாடி போயிட்டு இருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்றாரு. சீமான் அவர்கள் இயக்குனர் தானே, அவரும் நடிகர் தானே, அவர் நடித்த படங்கள் வெளியே வரலையா, இல்லை அவர் இயக்குன படங்கள் வெளியே வரலையா? இப்போ நடிகருங்கிற டேக்லைனா நீங்கள் யாருக்குமே இங்கே வைக்க முடியாது. கமலஹாசன் வைக்க முடியாது, முதல்வர் ஸ்டாலின் வைக்க முடியாது, உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் துணை முதல்வர் வைக்க முடியாது, சீமான் அவர்கள் வைக்க முடியாது, திருமாவளவன் வைக்க முடியாது, யாருக்குமே வைக்க முடியாது. இந்த நடிகர்ன்ற டேக்லைனை வச்சா இப்போ சமூகத்தில் எடுபடுமான்னு கேட்டால் பெரிய அளவில் எடுபடாது. ஏன்னா தமிழக அரசியலை பொறுத்த அளவுக்கு நடிகர்கள் தான் நாடாண்டது சரித்திரம். அதை தாண்டி பெரிய அளவில் ஐயா காமராஜர் மாதிரி இன்னும் ஒரு ரொம்ப சொச்ச சொச்ச நபர்கள் தான் தமிழ்நாட்டில் வந்து பெருவாரியாக போயிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இது இந்த விமர்சனம் எல்லாம் எடுபடுமான்னு கேட்டால் பெரிய அளவில் எடுபடாதுங்கிறது தான் நம்மளுடைய கணிப்பு. அதே போல் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாட்டில் சாதி மதம் மது என்ற மூன்று போதைகளுக்கு எதிராக போராட கூட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த மூன்று போதைகளுக்கும் இணையான போதை திரை போதை, திரை மயக்கம், இதற்கு எதிராக ஒருவரும் பேசுவதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது தனக்கு எதிராகவே தான் பேசணுங்கிற மாதிரி சீமான் சொல்றாரான்றது தெரியல. அவர் எங்கிருந்து வந்தாரோ அதை எதிர்த்தே பேசணும் அப்படின்னா நீங்கள் எம்ஜிஆர் அவர்களையும் விமர்சனம் விமர்சனத்துக்கு உட்படுத்தலாம், ஜெயலலிதா அவர்களையும் விமர்சனத்துக்கு உட்படுத்தலாம், கலைஞர் அவர்களையும் விமர்சனத்துக்கு உட்படுத்தலாம். விஜய் அவர்கள் வந்துட்டாரு, திரும்பி சினிமாலேருந்து வந்துட்டாருன்ற காரணத்துக்காக சினிமா வந்து வந்தவர், சினிமாலேருந்து வந்தவர்ன்ற டேக்லைன் பயன்படுத்துவதன் மூலமாக விஜயை டம்மி பண்ணிட முடியுமான்னு கேட்டால் அதில் சாத்தியமே கிடையாது. ஏன்னா அவர் மாநாட்டில் சொன்னது போல் கட்சி ஆரம்பிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம், நாங்கள் வீட்டுக்குள்ளே போன பிறகு தான் நாங்கள் கட்சியை ஆரம்பிச்சோன்ற மாதிரி விஜய் அவர்கள் பேசுனதிலேயே நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் எந்த அளவுக்கு கட்சியினோட வீரியமாக விஜயனுடைய ஸ்பீச் வந்து வீரியமாக மக்கள்கிட்ட போயிருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அப்படி இருக்கும்பொழுது வியூகங்கள் வகுத்து சரியான முறையில் செயல்படுறது ஒரு நல்ல ஆரோக்கியமான பாலிடிக்ஸ். ஆனால் அதை தாண்டி தனிநபர் தாக்குதலாக அணிலே அணிலுங்கிற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறதா இருக்கட்டும், இல்லை வந்து விமர்சன பார்வையில் நீங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், நக்கல் நையாண்டியான விஷயங்கள் எல்லாம் அது உங்களை தான் பேக் ஃபயர் பண்ணுமே தவிர அதனால விஜய் அவர்களுக்கு ஏதாவது அரசியல் ரீதியான நகர்வுகளில் பாதிப்பு ஏற்படுமா, இல்லை ஒரு கொள்கையில் பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டால் அது ஏற்படாது. இதை சரியான முறையில் சீமான் அவர்கள் கொஞ்சம் கவனித்து செயல்பட்டால் இன்னும் நல்லா இருக்குங்கிறதான் நம்முடைய கருத்து. இதில் இப்போ ரீசெண்டாக கூட இந்த கவுண்டம்பாளையம் ஒரு காவிய கதையை எடுத்த நடிகர் ரஞ்சித் வந்து சமீபத்தில் பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, பிரதமரை மிஸ்டர் மிஸ்டர்னு சொடக்கு போட்டு சொல்லும் போதெல்லாம் ஒரு வாக்காளனா ஒரு குடிமகனா எனக்கு அப்பா யாருன்னா அது மோடி தான் அப்படிங்கிற மாதிரி அவரே பேசுறார். அவரு அந்த அவருடைய தனிப்பட்ட கருத்து போல அது. அவர் என்ன, அவர் தான் என்னை காப்பாற்றுறாரு, அமெரிக்காவுக்கு வேந்து அமெரிக்காவே வேந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரதமர் இருக்கான்ற மாதிரி அப்படியே பிரதமர் மோடியை புகழ்ந்துட்டு லாஸ்ட்டாக அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு வர கோவத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்தணும் விஜய் மூஞ்சில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது குத்துவோன்னு சொல்லிட்டு அந்த குத்து வந்து வாக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போகிற போக்கில் அடிச்சு விட்டார். இந்த மாதிரியான நபர்களையும் தூண்டிவிட்டு விஜய் அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய வேலையும் ஒரு பக்கம் நடந்துட்டு அவர் மேலே இப்போ கேஸும் போட்டிருக்காங்க போல. ஓங்கி குத்து விடுவோன்னு சொன்ன விஷயங்களை கூட அவங்க கேஸ் போட்டிருக்காங்க போல. தமிழக அரசியலை பொறுத்த அளவுக்கு அரசியல் நாகரிகம் அதே போல கருத்து சுதந்திரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்குது. இது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கருத்தை சொல்லும் பொழுது அதை உள்வாங்கிக்கூடிய தலைவர்கள் தான் இங்கே அதிகமே தவிர இது போன்ற இரண்டாம் தரம் மூன்றாம் தரமான பேச்சுகள் எல்லாம் தமிழக அரசியலில் எடுபடாது, தமிழகத்தில் பொதுவாக எடுபடாது. இந்த இந்த ஓங்கி குத்து விடுவேன்னு சொன்னதே மிகப்பெரிய அளவில் பேக் ஃபயர் ஆகி ரஞ்சித்தையும் போட்டு பொல பொலன்னு ஒரு பக்கம் பொழந்துகிட்டு இருக்காங்க. எந்த அடிப்படையில் பார்த்தாலும் வியூகங்களை வகுத்து சரியான முறையில் மக்களை சந்தித்து மக்கள் பிரச்சனையை பேசி மக்கள்கிட்ட நீங்கள் நேரடியாக அரசியல் போனால்தான் உங்களுடைய அரசியல் எடுபடும் அப்படிங்கிறது தான் இந்த ஒட்டுமொத்த வீடியோ மூலமாக நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். இதில் நீங்கள் சீமானா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சரியான வியூகங்களோடு சரியான பிரச்சனைகளோடு மக்களை நீங்கள் அணுகினால்தான் சரியான தேர்தல் வெற்றியை உங்களால் அந்த இலக்கை அடைய முடியுமே தவிர இந்த விமர்சனம் பண்ணுவதாலே இல்லை நீங்கள் மூஞ்சில குத்துவேன்னு சொல்கிறதாலேயோ இல்லை அணிலுன்னு சொல்கிறதாலேயோ இல்லை அதிபர்னு சீமானவர்களை விமர்சனம் பண்ணுறதாலேயோ எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. இந்த மாதிரியான சின்ன சின்ன விமர்சனங்களில் அங்கிள் நீங்கள் விமர்சனம் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி அடுத்த கட்ட அரசியலுக்கு உங்களுடைய தொண்டர்களை அரசியல்படுத்தி சரியான முறையில் தேர்தலை நீங்கள் அணுக வேண்டும் அப்படிங்கிற கூடுதலான தகவலோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.